உங்க கண் துடிச்சா அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியுமா? அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. இந்த ரகசியத்தை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை பாருங்க. வலது புருவம். உங்க வலது புருவம் துடிச்சா பணமழை பொழிய போகுதுன்னு அர்த்தமாம். இடது புருவம். உங்க இடது புருவம் துடிச்சா கவலை வரும்னு அர்த்தமாம். அட, இதுக்குள்ள ஒரு ட்விஸ்ட் இருக்கான்னு புலம்புவாங்க. புருவ மத்தி. உங்க புருவ மத்தி துடிச்சா உங்க பிரியமானவரோட இருப்பாங்க. வலது கண். உங்க வலது கண் துடிச்சா நீங்க நினைச்சது நடக்கும், ரொம்ப அதிர்ஷ்டம். இடது கண். உங்க இடது கண் துடிச்சா கவலை வரும்னு அர்த்தமாம். அட, இதுக்குள்ள ஒரு ட்விஸ்ட் இருக்கான்னு புலம்புவாங்க. வலது கண்ணிமை. உங்க வலது கண்ணிமை துடிச்சா சந்தோஷமான செய்தி வரும்னு அர்த்தமாம். இடது கண்ணிமை. உங்க இடது கண்ணிமை துடிச்சா பழி சுமக்க நேரிடும்னு அர்த்தமாம். சோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுதா? இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப ஒரு தட்டு தட்டி விடுங்க. நன்றி.